தனது மகனை போலீசார் வேண்டுமென்றே சுட்டுக் கொன்றதாக காக்காத்தோப்பு பாலாஜியின் தாய் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் வடக்கு மண்டல இணை இயக்குநர் பிரவேஷ்குமார் அதனை மறுத்துள்ளார். என்கவுண்டர் குறித்த குற்றச்சாட்டுகள் மற்றும் காவல்துறை தரப்பு விளக்கம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி சென்னை வியாசர்பாடி அருகே என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு செய்தியாளர்களை சந்தித்த காக்காத்தோப்பு பாலாஜியின் தாய் கண்மணி தனது மகன் பாலாஜி கடந்த பத்து ஆண்டுகளாக எவ்வித குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடாமல் இருந்து வந்த நிலையில் காவல்துறையினர் வேண்டுமென்றே அவரை சுட்டுக் கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது மகன் பாலாஜியின் நண்பர்கள் ஆறு பேரை சம்போ செந்தில் திட்டமிட்டு கொலை செய்து விட்டதாகவும் தனது மகனை சம்போ செந்திலால் கொல்ல முடியாத காரணத்தினால் காவல்துறையினரின் துணையோடு சுட்டுக் கொன்று விட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
என் புள்ள திருந்தி பத்து வருஷம் ஆகுது சார். பழைய கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு திருந்தி ஒரு வரமெல்லாம் கோர்ட்டு வரமெல்லாம் சொல்லுவாங்க, பத்து வருஷம் கேஸ் எப்ப ஒரு க கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னை அப்பதான் போலீஸ் இது பண்ணுவாங்க கொள்வாங்கன்னு. போலீஸுக்கு இதுக்கு எந்த மோட்டிவும் இல்லை சார். இது ஒரு வந்து ஒரு பிரச்சனையில நடந்திருக்குது. சம்பவம் செந்தில் வர முடியல, பாம் அடிச்சாரு இல்லைங்களா, பாலாஜி அடிக்கணும்னு அடிச்சான், அதுலயும் பாலாஜி தப்பிச்சிட்டான். இப்போ இவன் கேஸுக்கு வரணும்னா அவன் வந்தா தானே இவங்க இந்த கேஸை முடிக்க முடியும் இந்த ஆட்சியில. அதனால என்ன பண்ணிட்டான், அவன் யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்க அவங்களுக்கு பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டான். ஏன் செந்தில் தான் சரி கட்டிட்டான். இப்ப என் புள்ள செத்தா அவன் வருவான் உள்ள, இவங்க கேஸ் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுதான் சார் நடந்தது.
அறக்கட்டளை தொடங்கி இயலாதவர்களுக்கு உதவி செய்வது, பிறந்த நாளின் போது ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி, கல்வி உதவிகளை தனது மகன் தொடர்ந்து செய்து வந்ததாகவும் வேலூரில் பதியப்பட்ட வழக்கு தொடர்பாக தினமும் நீதிமன்றம் சென்று கையொப்பமிட்டு வந்த தனது மகனை என்கவுண்டர் செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று கூறினார். மேலும் தனது மகன் துப்பாக்கி வைத்திருந்தார் என போலீசார் கூறுவது முற்றிலும் பொய் எனவும் மறுப்பு தெரிவித்தார்.
டெஸ்ட் வச்சு நடத்தி அங்கங்க ஆசிரமத்துக்கு சா அன்னதானம் பண்ணின்னு போன மாசம் அவனுக்கு பர்த்டே மூணு இடம் அன்னதானம் பண்ணான். ஸ்டான்லி ஹாஸ்டல் பக்கத்துல ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு அன்னதானம். இங்க பிள்ளையார் கோயில் தெருல குழந்தைங்க டெஸ்ட்ல படிக்கிற குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணா அறக்கட்டளை வச்சிருக்காரு, படிக்க வைக்கிறாரு சார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன வேலூர்ல ஒரு சம்பவம் ஜெயில நடந்தது. அந்த கேஸ் இப்ப வாரண்ட் வச்சு கூப்பிட்டாங்க சார். அதுக்கு டெய்லியும் போய் சைன் பண்ணிக்கிறான். முந்தா நாள் கூட கோர்ட்டுக்கு போய் சைன் பண்ணிக்கிறான் சார் வேலூருக்கு. இது வந்து சதி சார், சதி. இது வேணும்னு பண்ணதுதான். நல்லா தெரியும். குழந்தைக்கு எந்த மோட்டிவும் கிடையாது, எந்த கேஸும் கிடையாது. சொல்றாங்களா ஐம்பது கேஸுக்குது, எழுபது கேஸு, ஒரு கேஸும் கிடையாது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்து சம்போ செந்தில் தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது தனது மகன் கொல்லப்பட்டு விட்டதால் இனி அவர் வெளியே வருவார் என்றும் தெரிவித்தார்.
செந்தில் தான் சார், வேற எந்த மோட்டிவும் இல்லை சார். இவர் ஒருத்தர் தான். இப்ப பாரு, அவர் வருவார் பாரு, முழு பேர். ஆமா, அவர் வருவார் பாருங்க. ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து இந்த கேஸ் இது மாதிரி பண்ண முடியல, அவனை ஒளிச்சு வச்சுட்டு எதுவும் பண்ண முடியல. இப்போ அவன் இல்லாத நம்மளுக்கு அசிங்கமாயிடுமேன்னு இதுதான். என்ன என்ன பண்ணாலும் என்ன என்கவுண்டர் பண்ண விட நான் போறேன். அவன் தான், அவனாலதான் இன்னைக்கு என் புள்ள செத்தான்.
இந்நிலையில் காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டது குறித்து விளக்கமளித்த வடக்கு மண்டல இணை ஆணையர் பர்வேஷ்குமார், காக்காத்தோப்பு பாலாஜி சரித்திர பதிவேடு குற்றவாளி எனவும் அவர் மீது ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். போலீசார் திட்டமிட்டு கொன்றுவிட்டதாக பாலாஜியின் தாய் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டினை மறுத்த அவர், போலீசார் அவரை சுற்றி வளைத்தபோது போலீசாரை நோக்கி சுட்டதால் தற்காப்புக்காக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் இதில் பாலாஜி உயிரிழந்ததாகவும் தெரிவித்தார்.
காக்கா தோப்பு பாலாஜி அவர் முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அவர் பேரில் இருக்குது. ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. ஃபிஃப்டி எயிட் கேசஸ், அதில் சிக்ஸ் மர்டர் கேஸ் இருக்குது, பதினேழு அட்டெம்ப்ட் மர்டர் கேஸ் இருக்குது, ஒரு கஞ்சா கேஸ் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த பக்கத்தில் போயிட்டு அந்த வண்டி அங்கே லாக் ஆயிடுச்சு. Because அங்கே போக முடியல. பின்னாடி இன்ஸ்பெக்டர் வண்டி வருது. இன்ஸ்பெக்டர் வண்டி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் நிறுத்திட்டு வெளியே வரது ட்ரை பண்ணும்போது இமீடியட்லி ஒரு ஷாட் வந்தது, gun shot. Front wind screen கூட பியர்ஸ் பண்ணிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைட் கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு. அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணார். ஃபயர் பண்ணும்போது அந்த அந்த சஸ்பெக்ட் அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அவர் கீழே விழுந்துட்டாங்க.
காக்காத்தோப்பு பாலாஜி வந்த காரிலிருந்து கஞ்சா மற்றும் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கார் ஓட்டுநரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் கஞ்சா இருந்தது. அதை பின்னாடி ஒரு பெரிய அருவாள் இருந்தது. அதை ஃபர்தர்
சார், கூட வந்தவர் யார் சார்? அவருடைய பேக்ரவுண்ட் என்ன சார்?
அவர் ஒரு சத்தியமூர்த்தி, அவரை பற்றி விசாரிக்கணும். ஆக்சுவலி செக்யூர் கஸ்டடியில் இருக்கேன்.
பழைய கேஸ் ஏதாவது இருக்கா சார்?
கார் யாரோடது சார்?
பழைய கேஸ்.
கார் யாரோடது சார்? பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அது கார் யாரோடது?
அதை அதை செக் பண்ணணும். ஆக்சுவலி யாருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் யாருக்கு, whether second or third registration, அதை நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கும்.
என்ன ரீசனுக்காக இங்க வந்தாரா சார்? இவங்க சபார்டினேட் என்ன சொல்றாரு?
அதே தான் இப்போ இப்போ தான் ப்ரிலிமினரி இன்கொயரி பண்ண வேண்டியிருக்கும். ஆக்சுவலி
போலீசாரை சுட முயன்றதால் பாலாஜியை என்கவுண்டர் செய்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆளில்லா இடத்தில் காவல்துறை சோதனை நடத்தியது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே சமயம் சம்போ செந்திலுக்காகவே போலீசார் தனது மகனை கொன்றதாக பாலாஜியின் தாய் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ள நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் இந்த என்கவுண்டருக்கும் தொடர்புள்ளதா என்பன உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்களும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.